அரபு நாடான துபாய்க்கு சென்ற வெளிநாட்டு இளம்பெண் ஒருவர் துபாய் பாதுகாப்பான நாடா என கேட்டு துபாய் சாலையில் அவர் கண்ட காட்சியை பதிவு செய்து வெளியிட்டுள்ள இந்த காணொளி சமூக வலைதளத்தில் மில்லியன் கணக்கானவர்களால் பார்க்கப்பட்டு வைரலாகி வருகின்றது. This is how safe is Dubai is. Dubai எந்த அளவு பாதுகாப்பானது என்பது இதில் தெரியும் என ஆங்கிலத்தில் ஆரம்பித்த அவருக்கு கடைசியில் அதிர்ச்சி காத்திருந்துள்ளது.
This is how safe Dubai is.
Dubai Satwa என்ற பகுதியில் சாலையோரம் நின்று கொண்டிருந்த BMW car மீது தனது விலை உயர்ந்த நகைகளை கலட்டி வைக்கின்றார். இறுதியாக சிறிய அளவில் வட்டமாக ரிங் போன்று இருக்கும் நகையை கலட்டி கார் மீது வைக்கின்றார். வைத்துவிட்டு இது ரொம்ப விலை உயர்ந்த தங்கம் என கூறுகின்றார்.
Heavy gold.
பின்னர் தனது செல்போன் கேமராவை எடுத்துக்கொண்டு என்னோடு வாருங்கள் என கூறி அருகே இருக்கும் கடைக்குள் உள்ளே நுழைந்து அந்த கடையில் அமர்ந்து கொள்கின்றார். நகையை வச்சுட்டு வந்துட்டோம், காருக்குள்ளையும் யாரும் இல்ல, கார் கிட்டையும் யாரும் இல்ல. துபாய் மக்கள் அந்த கார் வழியா நடந்து போய் வந்துகிட்டு இருக்காங்க, என்ன ஆகுதுன்னு பாப்போம் என கூறி அந்த பெண் கடையில் இருந்து கொண்டு அனாதையாக கார் மீது இருக்கும் தனது விலை உயர்ந்த தங்க நகைகளுக்கு என்ன ஆகின்றது என தூரத்தில் இருந்து கொண்டு தனது செல்போனில் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த ஊரை சேர்ந்த ஒரு ஆண் அந்த நகையை பார்த்துவிட்டு அப்படியே கடந்து செல்கின்றார். நேரம் ஆகின்றது. இதில் ஒரு பெண் செய்த செயல் அவருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்துள்ளது.
Wow, that was crazy.
அந்த பெண் என்ன செய்தார் என தெரிகின்றதா? ஜூம் செய்து பார்ப்போம். அந்த வெளிநாட்டு பெண் ஆரம்பத்தில் காரில் வைத்த சிறிய அளவிலான வட்ட வடிவ ரிங் போன்ற நகை தரையில் விழுந்து விடுகின்றது. அந்த துபாய் பெண் அதை எடுத்து அந்த கார் மீது வைத்துவிட்டு அவர் பாட்டுக்கு செல்கின்றார். அவருக்கு ஒரே ஆச்சரியம்.
Wow, that was crazy.
எல்லோரும் நகையை பார்த்துவிட்டு கடந்து செல்கின்றார்கள். யாருமே நகையை பேருக்கு கூட எடுத்து பார்க்கலையே என அவர் ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியப்படுகின்றார்.
No one is touching the gold.
நீண்ட நேரமாக அவர் கடையில் இருந்து அந்த BMW காரை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆண் பெண் என சுமார் 10-15 பேர் நகையை பார்த்துவிட்டு கடந்து செல்கின்றனர். ஒருவர் கூட அந்த விலை உயர்ந்த நகையை எடுக்கவில்லை. பின்னர் அந்த வெளிநாட்டு பெண் கடையில் இருந்து வெளியே வந்து BMW காரை பார்க்கின்றார். அவர் வைத்த அந்த விலை உயர்ந்த நகைகள் வைத்த இடத்தில் அப்படியே இருக்கின்றது. ஒருவரும் தொட்டு கூட பார்க்கவில்லை. நகைகளை கையில் எடுத்துக்கொண்டு ஆச்சரியத்தோடு இவ்வாறு கூறுகின்றார்.
Hour, no one touched this gold. And the safest country in the world. This is crazy. It's crazy.
இந்த காணொளியை பார்த்த துபாய், சவுதி போன்ற அரபு நாடுகளில் பல ஆண்டுகளாக வசிக்கும் வெளிநாட்டவர்கள், அரபு நாடுகள் இப்படித்தான் இருக்கும், எனக்கும் இது போன்று நடந்துள்ளது, பாஸ்போர்ட்டையும் பணத்தையும் ஒரு நாள் துளைத்து விட்டேன், வீட்டிற்கு வந்த பிறகுதான் தெரிந்தது துளைந்து விட்டது என. 5-6 மணி நேரம் கழித்து சென்று பார்த்தால் அங்கேயே அது அப்படியே இருந்தது. பெண்ணுக்கும் பொருளுக்கும் பாதுகாப்பான இடம் என பலரும் தங்களது அரபு நாட்டின் அனுபவங்களை இந்த காணொளியின் கருத்தில் பதிவிட்டு வருகின்றனர். இதற்கு காரணம் அந்த நாட்டின் குற்றவியல் சட்டமும் ஏழை பணக்காரன் என பாகுபாடில்லாமல் அதை அமல்படுத்தும் முறையும். மேலும் குறிப்பாக மனிதன் நம்மை பார்க்கவில்லை என்றாலும் படைத்த இறைவன் நம்மை எந்நேரமும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான், அவன் தண்டிப்பான் என்ற அந்த மக்களிடம் உள்ள இறை நம்பிக்கையும் அச்சமும் இதற்கு காரணம் என பலரும் அவர் வெளியிட்ட இந்த காணொளியில் பதிவிட்டுள்ளனர். உங்கள் சொந்த ஊரில் இது போன்ற நகையை வைத்துவிட்டு சென்றால் என்ன ஆகும் என்பதையும் இந்த பெண் கூறுவது சரியா? துபாய், சவுதி போன்ற வளைகுடா நாடுகளில் உங்களின் அனுபவத்தையும் மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.